Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 20.08.2024 செவ்வாய்க்கிழமை, சதயம் நட்சத்திரம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று ஒரு பழமொழி உண்டு. மனைவி மட்டுமல்ல, எல்லா உறவுகளும், நண்பர்கள் அடங்குவார்கள், சொந்தக்காரர்கள் அடங்குவார்கள், உறவுகள் அனைத்தும் இந்த மனைவிக்கு காட்டக்கூடிய ஏழாம் இடம்தான் சொல்லும். இது ஏற்கனவே அவனால் தீர்மானிக்கப்பட்டது. அவனுடைய தீர்மானம் நன்மை பயக்கும் விதத்திலா அல்லது தீமையா, இதுதான் கேள்வி. நன்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மனைவி உறவு எல்லாம் நல்லபடியாக அமைகிறது என்ற பட்சத்தில் எப்பேற்பட்ட ஒரு அமைப்பு இருக்க வேண்டும், இதை பார்ப்போம். ஏழாம் இடம்தான் இந்த உறவுகளுக்கு, மனைவிக்கு, நண்பர்களுக்கு இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த ஏழாம் வீட்டிற்கு உடையவன் அந்த ஏழாம் இடத்திற்கு மறையாமல் இருக்க வேண்டும். இது முதல் விதி. அந்த வீடு சுபர் வீடாக இருக்க வேண்டும். இது இரண்டாம் விதி. மூன்றாவது விதி, இந்த ஏழுக்கு உடையவன் சுபராக இருக்க வேண்டும் அல்லது சுபர் நட்சத்திரம் ஏறி இருக்க வேண்டும். அடுத்த விதி, பாவர்கள் பார்க்கக்கூடாது, சுபர்கள் பார்க்க வேண்டும். இப்படி ஒரு ஜாதகத்தில் அமைப்பு இருந்தால் நீங்கள் எந்த பெண்ணை பார்த்தாலும் அல்லது எந்த பையனை பார்த்தாலும் அந்த இணை நல்லபடியாகத்தான் வாழும். ஏனென்றால் இது அவன் தீர்மானம். ஆக நாம் கவனிக்க வேண்டியது என்ன? ஏழாம் பாவம் உறவை சொல்லும், குறிப்பாக மனைவியை சொல்லும். அவன் அந்த இடத்திற்கு மறையாமல் இருக்க வேண்டும். ஏழாம் இடத்திற்கு 6, 8, 12 அமரக்கூடாது.
4, 5, 7, 9, 11 அமரலாம். இது நல்லது. அந்த வீடு சுபர் வீடாக இருக்க வேண்டும். ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மீனம் இந்த வீடாக இருக்க வேண்டும். அந்த ஏழாம் வீட்டுக்குடையவன் சுபனாக இருக்க வேண்டும் அல்லது சுபருடைய நட்சத்திரம் பெற்றிருக்க வேண்டும். பாவர்கள் பார்க்கக்கூடாது. இப்படி இருந்தால் நல்ல துணையை அடைந்தே தீருவான், தீருவாள். அடுத்து இந்த ஏழுக்கு உடையவன் நல்ல இடத்தில் அமர்ந்திருக்கிறான், எல்லாம் நல்லபடியாக இருக்கிறது. அவன் இரண்டுக்கு உடையவன் நட்சத்திரம் பெற்றிருக்கிறான் என்று சொன்னால் பொருளாதார வசதி திருமணத்திற்கு பின்பு உயரும். ஐந்துக்குடையவன் நட்சத்திரம் பெற்றால் இருவரும் ஒருவர் பால் ஒருவர் மாறா அன்பை செலுத்துவார்கள். எத்தனை வயதானாலும் இளமையாக இருப்பார்கள், மனம் இளமையாக இருக்கும். இது சாஸ்திரம் சொல்லுகின்ற ஒரு உண்மை. அன்பர்களே, மனைவி அமைவது மட்டுமல்ல, எல்லா விஷயங்களும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். அதற்காக தான் இறைவன் கொடுத்த வரம் என்ற ஒரு பட்டத்தை கூட சொல்லி இருக்கின்றார்கள். இது போன்ற ஒரு அமைப்பு நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு உத்தரவாதம். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு பெரியவர் ஒரு நல்ல கருத்தை சொல்ல அந்த கருத்தின்படி நடந்து உங்கள் வாழ்வை நீங்கள் வளமாக்கிக் கொள்வீர்கள் என்று நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, சந்தோஷம் மிகுந்த நாள் இந்த நாள். நீங்கள் ஒரு வேலையை செய்ய அந்த வேலையால் உச்சக்கட்ட லாபத்தை அடைய சந்தோஷம் வரத்தானே செய்யும். அந்த சந்தோஷம் இன்று உங்களுக்கு உண்டு.
மிதுன ராசி அன்பர்களே, நாம் எவ்வளவோ வேலைகளை செய்கிறோம். ஆனால் நாம் செய்யும் வேலைகளில் ஏதோ ஒன்று எல்லோராலும் பாராட்டப்படும். ஒரு உயர்ந்த செயலை எப்போதாவது ஒரு முறை செய்வோம் பொதுவாக. அதுபோல் இன்றைய தினம் எல்லோரும் பாராட்டும் ஒரு நற்செயலை நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். கடகராசி அன்பர்களே, அசையா உள்ளம் படைத்தவர் நீங்கள். உங்கள் உள்ளத்தையே ஒரு சில செய்திகள் இன்று அசைத்துவிடும். இதன் காரணமாக செய்ய வேண்டிய நற்காரியங்களை சற்று தவிப்பீர்கள் இன்று. இது கூடாது, கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் செய்யும் ஒரு புதிய வழிமுறை, அந்த வழிமுறையில் நீங்கள் செய்யும் ஒரு செயல் நல்ல புகழை பெற்றுத்தரும். உங்களது புது அணுகுமுறை உங்களுக்கு நல்ல புகழினை ஏற்படுத்தும். கன்னிராசி அன்பர்களே, போட்டி மனப்பான்மையில் ஒரு வைராக்கிய சித்தத்தோடு ஒரு வேலையை செய்து அந்த வேலையில் வெற்றி பெற்று புகழ் பெறும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, போராடி வெற்றி பெறும் நாள், போராடி ஒரு பட்டத்தை பெறும் நாள். இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். விருச்சக ராசி அன்பர்களே, செய்யும் செயலில் மிகுந்த கவனம் தேவை இன்று. எப்போதும் நல்லபடியாக செய்த ஒரு செயலை, உங்களுக்கு புகழ் தர இருக்கும் அந்த செயலை இன்று போதிய அளவு கவனம் இல்லாத காரணத்தால் ஒரு குறையுடன் செய்வீர்கள் என்று காட்டுகிறது. அப்படி கூடாது, சற்று கவனம் தேவை.
தனுசு ராசி அன்பர்களே, இது நமக்கு கிடைத்தால் நன்றாக இருக்கும், இந்த பட்டம் நமக்கு வந்தால் நன்றாக இருக்கும் என்றெல்லாம் நீங்கள் கனவு கண்டு கொண்டு இருந்தீர்கள். அதற்கான ஒரு நேரம் வந்தது. முயற்சிப்போமே என்று முயற்சித்தீர்கள். விளைவு வெற்றி. உங்கள் கனவு நனவாகும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, நான் இந்தந்த வகைகளில் முயற்சி செய்து இதனை முடிப்பேன் என்று வேண்டிய இடம் நீங்கள் ஒரு உறுதிமொழியை கொடுத்தீர்கள், ஒரு வாக்கு கொடுத்தீர்கள். அந்த வாக்கை வெற்றிகரமாக நீங்கள் நிறைவேற்றும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, தேவையில்லா ஒரு பணச்செலவு, அதுவும் இந்த பணச்செலவு இருக்கிறதே, செலவு செய்ததால் ஏற்பட்ட தொல்லையை நீக்க இன்னும் கொஞ்சம் செலவு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு செலவை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, இன்று நடப்பது நமக்கு தெரியும், நேற்று நடந்தது நாம் அனுபவித்தது, நாளை நடப்பது யாருக்கு தெரியும்? அது இன்று உங்களுக்கு தெரிய வரும். ஏதோ ஒரு சக்தி நாளைய தினம் நடக்க இருக்கும் ஒரு விஷயத்தை உங்களுக்கு இன்று தெரியப்படுத்துகின்றது. பாருங்கள் அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் ஒரு முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.